எங்களை ஒரு உறவா உறவா நினைச்சு எங்களுக்கு வந்துட்டு சின்ன சின்ன பொருட்கள் வந்து அங்கே கொண்டு வந்துருக்கோம். மஞ்சள்ல வந்துட்டு மங்களகரமா நாங்கள் ஆரம்பிக்கிறோம். தம்பியின் பர்த்டே முன்னிட்டு வந்து நல்ல ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அம்மா வந்து கேட்ட வேணுமே londanல சினோ வாழ்றாங்க போய் I T T H வீடியோல பார்த்து கொண்டு இருக்கீங்க.
P I H
பின்ன கிடைக்கணுமா வெள்ளங்களை சொல்லி அம்மா பிடிக்கும் உங்களுக்கு. அம்மா அந்த சுகர் கூடுற டைம்ல வந்துட்டு அம்மா கிட்ட கூடுபடுமா என்னதான் வந்துட்டு எங்களை நேசிக்கிற உறவுகள் எங்களுக்காக வந்து என்னதான் தான் கொண்டு வந்து தந்தாலும் நாங்கள் ஒன் டைம் வந்து ஒழிக்கிறேன். இங்க வேறங்க காரு தம்பி. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
அம்மம்மா
ஓகே, இன்று தான் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு முத்தத்திலே இருக்கிறோம்.
பிராண்டல்ல
ஆ பிராந்தியில வந்துட்டு இருக்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்றைய தினம் பார்த்துட்டு எங்களுக்கு அந்த இரவு சாப்பாடா வந்துட்டு பான் மற்ற வந்துட்டு பட்டர், அந்த கச்சான்
பாலும் ஜாம்
கச்சாஞ்ச.
பட்டர், ம் பட்டர் எல்லாமே வந்துட்டு சாப்பிட்டு வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம்.
பீனட் பட்டர் பட்டர்
அதை பார்த்துட்டு நான் சொல்லியிருந்தேன் என்னோட கொமெண்டில் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், இதுக்கு வந்து சீனி கலந்து சாப்பிட்றதோ இல்லைன்னு சொல்லுங்க. உண்டு அது சொல்லி கிடக்க மாதிரி சீனி கலக்கிறேன் இல்லைன்னு சொல்லி கிடக்கு. ஓ, சீனி கலக்காம தான் சாப்பிட்றதா
கொஞ்சம் போட்டால் தான் குஷியா
ருசியாக கிடக்குமே, அப்போதான் சுகர் வந்துட்டு குறையுமா. ஆ அப்படி நிலைமையில வந்து நைட்டு பார்த்துப்பீங்க. நார்மலாக வந்து இருபது ஐம்பது எங்கள் வீடியோ நாங்கள் வந்து பதிவு செய்தாங்க. உங்களுக்கு வந்துட்டு நார்மலாக நல்லா இருந்துச்சு. அப்போ இன்றைய தினமே வந்து நாங்கள் இந்த கதைக்கிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினமே வந்துட்டு எங்களை வீட்டை londanலேருந்து வந்து ஒரு உறவுகள் வந்து வந்தாங்க. நம்ம
ம்
லண்டன்
ஓ நீங்கள் ஆமோதிக்கணும் ஓமன்
ஆ
ஓ,
ஓ வந்தவன் உண்மை வந்து வந்து நல்ல சந்தோஷமா வந்து கதைச்சு நல்ல ஒரு வெம்பலா வந்து கதைச்சிக்கிட்டு போயினோம். உண்மைக்குமே வந்துட்டு நல்ல ஒரு ஆக்கள்.
எனக்கு அந்த அந்த கட்ட புள்ள
ம்
எனக்கு மாதிரியான அது.
நல்லா முடி. ஐயோ,
நல்ல வடிவான உள்ள என்ன. சரி, அப்படியான நிலைமையில வந்து இன்றைக்கு நாங்கள் நார்மலாக இருக்கிற காரணம் வந்துட்டு முன்னுக்கு பார்த்ததுலையும் பெரிய ஒரு பேக்கும் வந்துட்டு இருக்குது. இதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி நாங்கள் பிறகு பிறகு பார்ப்போம். அதுக்கு முன்னம் அப்படி இருந்தாங்க நல்லா ஆகலாம். அந்த காய்ச்சா பிடிச்சிருக்கோம் எல்லாருக்கும் நல்ல குணம் என்ன உண்மைக்கு வந்துட்டு ஓ பிள்ளைகளும் பிடிக்கும்.
ஓ, நல்ல குணம், நல்ல குணம், நல்ல பிள்ளைகளும் அப்படித்தான் நல்ல சிரிச்ச முகம்.
அதோட அந்த அண்ணா நல்லா நல்ல பொண்ணு
ஆ
ஓ அந்த அண்ணாக்கு வந்து விருப்பம் வீடியோவாக, அந்த அக்கா கொஞ்சம்
அண்ணாச்சி.
எடுக்கிறாண்டா அக்காவுக்கு தான் விருப்பம்.
விருப்பம் இல்லை. அப்போ அதால் வந்து வேற இல்லாட்டி நான் வீடியோவில் வந்துட்டு பதிவு செஞ்சிருப்பேன். உண்மைக்கு வந்துட்டு இல்லாட்டி நாங்கள் பதிவு செஞ்சிருக்கலாம். அப்போ வந்தவங்க வந்துட்டு உண்மைக்குமே எங்களில் ஒரு பாசம் வச்சு, ஓ எங்களில் வந்து ஒரு நார்மலாக பாசம் வச்சு, நார்மலாக என்ன கொஞ்சம் பெரிய பாசம் என்ன
உங்களை விட எனக்கு தான் பெரிய.
ம்
பாசம் வச்சு எங்களை ஒரு உறவா உறவா நினைச்சு எங்களுக்காக வந்துட்டு சில சில பொருட்கள் வந்து அங்கே கொண்டு வந்துருக்கணும். அதாவது வந்து londanல இருந்து வந்து கொண்டு வந்திருக்கணும். உண்மைக்கு வந்து நீண்ட நாளாக வந்து கதைக்கிறவா அந்த அக்கா என்ன londanல இருந்து வந்து கதைக்கிறவா. அப்போ இந்த இப்போ கிட்ட வந்து இப்போ ஒன் வீக் ரெண்டு வீக் டூ வீக் இருக்கு இங்கே வந்து ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா வந்து அம்மம்மா வந்து கேட்ட வேணுமே londanல அங்கே வர சொல்லி பனி இது சினோ வாழ்றாங்க போயிருக்கலாமா?
ஆமா.
நான் போக போறீங்களே?
ஓ, போக போறேன். ம்
ஆ சரி, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் இந்த வாசல்ல வந்து என்ன இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே சொன்ன பெஸ்ட் டைம் என்னங்கிட்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்.
உடனுக்குடன் வரும். அப்போ தம்பியின் பர்த்டே வருது சரி, அதுக்கு முன்னிட்டு தான் வந்து கொண்டு வந்திருக்கான்னு சொல்லலாம். என்ன தம்பியின் பர்த்டே முன்னிட்டு வந்து நல்ல ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. ரொம்ப சரியான பேரமாக கிடக்கு. இங்கே பாருங்க, இவ்வளோ தான் வந்து அந்த கிஃப்ட்டு. அப்போ அம்மம்மாக்குமே வந்துட்டு என்ன வெ- வெத்தில வாங்க என்ன அந்த வேணும்?
காட்டவன் விஜயவாக்க சாப்பிட சொல்லி ரெண்டாயிரம் கொடுத்தவன்.
ஆ அம்மம்மாவுக்கு வந்துட்டு வெத்தில பாக்கு, வெத்தில பாக்கு. ஆ வெத்தில பாக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து சாப்பாட்டு மாமா. இப்போ வெத்தில பாக்கம் கொடுத்து அப்படி எங்களுக்குமே வந்து சில சில பொருட்கள் வந்து கொண்டு வந்திருக்கணும். அப்படி நிலைமையில் நாங்கள் வந்துட்டு என்ன மாதிரி பார்ப்போமே. நம்ம
ஆ
ம்
பார்ப்போம் பார்ப்போமே.
ஆமாம்.
ம் பார்க்கணும்.
நம்ம பார்க்குற ஒரு ஆவலாக இருக்கிறீங்களோ?
எனக்கு தான் ஆகல,
ஆ பாப்பா.
ஆ வந்ததுலேயே நம்ம ஒருத்தர் மேலே உடைச்சு பார்க்க என்னென்ன கிடக்குன்னு பார்க்க நானும் முடியல.
எனக்கு தான்.
நாங்கள் வீடியோ எடுக்க கேட்கல, பார்த்தா கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆகாம இருக்கும்.
ம்
மற்ற எந்தெந்த சந்தோஷங்கள் வந்து நாங்கள் அந்த அக்காவுக்கு தெரியும் இல்லை வீடியோ பார்க்கல. அதுக்காண்டு நாங்கள் ஒன்று முடைக்காம வச்சுனாங்க.
நான் போனில்ல, நான் பார்த்துட்டேன்.
நான் போன நானும் பார்க்கணும் என்ன. அப்போ நாங்கள் இது சா இது உடைக்கிறதுக்கு முன்ன நம்ம கேக் இருக்குல்ல, சாப்பிட்டு உடைப்போமே.
ம்
ஐயோ,
எங்க கேக்
என்ன சாப்பிட்டேன்?
அந்த அவர் சாப்பிட்ட கையில்
கண்ணா சாப்பிட்டாரு.
ஆ
கண்ணா சின்ன சொண்டனே. சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன நடக்குன்னு பார்ப்போமே. நான் இருக்கா பஸ் ஒரு பேக்கில் பார்ப்போமே.
என்னோடு
இங்கே வாங்க. முதலாவது வந்து ஒரு வெள்ளை பேக்கில் வந்துட்டு இது வந்து புதையல், londan இல் தோண்டி எடுக்கப்பட்ட புதையல்கள்.
பிளாக் கலர் சாக்லேட். இந்த புதிய பார்ப்போம்.
புதையலை பார்ப்போம் என்னன்னு.
பார்த்தீங்கன்னா
ஆ
சாக்லேட்
ஆ இதை வந்து சொல்லிச்சுன்னா வீடியோ தம்பி வீடியோவில் பார்த்து கொண்டு இருக்கே பின்ன கிடைக்கட்டுமா
ஏ ஏ
ஒழிக்கட்டுமா உங்களுக்கு?
அது தம்பிகிட்ட கொடுக்க சொன்னார். அவர் கொண்டு பத்திரமா வைப்பாரா?
ஆ தம்பி பத்திரமா ஐயா கவனமா. ஓடி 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 ஓடி. ஆ ரைட்.
வேண்டாம்.
பார்த்தீங்கன்னா கையில் நான் கொண்டு தூக்கினேன்.
அது என்ன?
இதுல ஒரு ரெண்டு
ஆ இது வந்துட்டு ஒயிட் சாக்லேட். இது வந்து வெள்ளை கலர் சாக்லேட். அம்மா பிடிக்கும் இல்லை உங்களுக்கு? அம்மாவுக்கு வந்துட்டு அந்த கருத்த கலர் சாக்லேட்டோட வந்து இந்த சாக்லேட் தான் வந்து அம்மா கூட பிடிக்கும். அப்போ அதால் வந்துட்டு நாங்கள் இதை அம்மா வச்சிருங்கோ. சரிங்க சரி.
இது
அப்போ சஸ்பின்ன்றதால வந்து சஸ்பினுக்கு இதை கொடுக்க சொன்னேன். இது வந்து சின்ன பிள்ளை விளையாடக்கூடிய மாதிரி இருக்குமா. அதாவது ஜெல்லி அணையம்மா, அந்த புளிக்கும் அணையம்மா, அந்த ஓடி தெரியும் படங்கள்ல விளம்பரத்தை காட்டிடும் பாஞ்சு வந்து துள்ளி துள்ளி ஓடுங்க ஜெல்லிகள்.
ஆ ஆ ஆ
அது மாதிரி வந்து ஒரு ஜெல்லி உண்டு. நான் இங்கே பாருங்க சூப்பர் மிக்ஸ்.
எல்லாம் வந்து எடுங்க பார்க்க. எனக்கு தான் ஆகல, கை நடுங்குது.
கை நடுங்குது பிள்ளைக்கு. சரி அப்படி வந்துட்டு ஒரு மஞ்சள் பை. உண்மைக்கு வந்துட்டு எங்க போனாலும் மஞ்சள் பையை தான் வந்துட்டு எல்லாருமே வந்து சொல்றது, மஞ்சள் பையில கொண்டு போனா நல்லா நடக்கும்னு சொல்லி.
ம்
அதே மாதிரி வந்துட்டு அந்த அக்கா மஞ்சள் பையில வந்து கொண்டு வந்திருக்கா. இது இங்கே தான் அவ்வளோ லவ் பார்க்கல.
இந்தியான் வந்து வாங்கினேன்.
மஞ்சள்ல மங்களகரம்.
ஆ மஞ்சள்ல வந்துட்டு மங்களகரமா நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அப்படி வந்துட்டு என்ன இருக்குன்னு பார்ப்போம் இல்லையா? ஆ இது வந்துட்டு நான் படிக்கிற பிள்ளை தானே, விதுசன் தானே.
இல்லைங்க
ஆ விதுசனுக்கு வந்துட்டு ஒரு கொப்பியும் பென்சிலும்.
கொப்பிட்டு டை
ம் இது வந்து ஸ்டிக்கர்,
ம்
ஸ்டிக்கர் குழப்பம் செய்தாக்களை கொட்டுறது.
அதே நான்
வாயில
இது கொப்பி என்ன கொப்பியும் பென்சிலும்
டீசனை கொண்டு வேணாம்.
ஏ
சிம்பிளி கட்டர். சரி இது கொப்பி. இதுக்கு என்ன கூடாது
இந்த
சரி.
என்னம்மா?
அவன் தம்பி.
ஆ தம்பி ரைட், இதுவுமே வந்துட்டு பேரு மொழி தான் வச்சுட்டாக்கா விதுசனுக்கா அவன் விதுசனுக்கா அவனே இங்க என்ன வி பாருங்க வி
என்ன? ம்.
பெரியாக்க பெருவடை தான்
வாசிங்க வி சொல்ல ஞாபகம் இருக்கா?
B I
I T T H U S
S U S
இப்போ படிப்பிக்கிறான் இருந்தா அவன்.
A A சரி சொல்லல A N Vithushan.
A N இதுதான்.
V
இது எனக்கு சாப்பிட கொடு.
V I T T H U S A N Vithushan.
A I E S U S A N இதுதான்.
Ah Vithushan right. Vithushan இது கண்டோஸ் தான் வந்து இருக்கு.
இது கொஞ்சம் கஷ்டம்.
ஆனா பின்படா கஷ்டம்
வைக்கக்கூடாது, ஒடிக்கக்கூடாது, நீ ஏன் ஒடிக்கிற?
பின்படா
ஆ இதுலையும் வி இதுலேயுமே வந்துட்டு சாக்லேட் தான் வந்து இருக்குது.
பால்
இதுவுமே வந்துட்டு அந்த ஒயிட் சாக்லேட் அப்படி சாக்லேட் தான் வந்து இருக்குது. ஆ எது?
எனக்கு
பாபு
ஆ அம்மம்மாவுக்கு முட்டாஸ் முட்டாஸ்.
போபா.
இது வாங்க
ஆ welcome. அதே மாதிரி சஸ்வினுக்கு கொடுத்த மாதிரி வந்து எங்களுக்குமே இருக்குது இப்போ பாருங்க.
எங்க ம்
ம் ம் அதே மாதிரி வந்து கண்டோஸுமே இருக்குது. பச்சை கலர் கண்டோஸ், மற்றது காப்பி கலர் கண்டோஸ் வந்து ரெண்டு இருக்குது. அது மாதிரி கட்டும் இஞ்சால. அப்படியே வந்துட்டு இங்கே வாங்க, அம்மம்மா வந்துட்டு அந்த சுகர் கூடுற டைமில் வந்துட்டு அம்மம்மாக்கு இதை கொடுக்கட்டுமா? இப்போ சுகர் நூறு ரெண்டு சொன்னால் இதில் ரெண்டு கொடுக்கட்டுமா?
ம்
சுகர் நூற்றி பத்தில் வந்துன்னா நாளை கொடுக்கட்டுமா? கொஞ்சம் ஏற்றி கொடுக்குமா சுகர் இன்னும் சரி. அப்படி வந்து தந்துடு உங்களுக்கு பிடிக்கும். கவனம், இதை கவனம். சரி, அப்படியான நிலைமையில வந்துட்டு அடுத்ததாக வந்துட்டு இங்கே சஸ்வினுக்குமே வந்துட்டு ஒரு விளையாட்டு சாமான், நான் கேள்வி மாதிரி வந்து ஒரு விளையாட்டு சாமான் வந்து தந்து கிடக்குது. உண்மைக்குமே நல்ல ஒரு வடிவாக கிடக்கு. அப்போ சஸ்வினை வந்து நாங்கள் உடைச்சி பார்க்காம நேரத்தே கொடுப்போம், கொண்டு உடைக்கணுமே நாங்கள்.
ஆ
ஓ, நாங்கள் உடைக்கக்கூடாது.
அப்போ வந்து அவன்கிட்ட ஒன்று கொடுப்போம். நீங்கள் வந்து சஸ்வினுக்கு வந்தது சஸ்வின்னு சொன்னால் உண்மைக்குமே அவ பிடிக்கும். என்னோட கதைக்கே கூட வந்து நான் சொல்லுவேன், ஒரு சஸ்வின் இருக்கான், சஸ்வின் நல்ல பிள்ளை, சின்ன பிள்ளை அப்படின்னு சொல்ல அவளுக்கு ஆசை என்ன அம்மா அது வீடியோவில் வந்தெல்லாம் சாப்பிடுவாங்க தெரியுமா? அப்போ அதில் அவளுக்கு பிடிக்கும். அப்போ அவ சொல்லுவோம் தான் படைக்கல சஸ்வினுக்கு விளையாட்டு சாமான் பண்ணிக்கலாம், இதை கொடுங்க தம்பின்ட்டு.
இதைத்தான் நான் பார்த்து நீங்க
ஓ அதே மாதிரி வந்துட்டு சஸ்வினுக்கு ஒரு விளையாட்டு சாமான் என்ன இங்கே பாருங்க, இதை வைங்க அம்மா.
இதுதான் ரொலி வருது, ரொலி.
ஆ தம்பிக்குமே வந்துட்டு
அது இது ரொலி என்று சொன்னா கொஞ்சம் தூக்கு மண்ணடிக்க கொள்ள என்ன அது அது மற்றது
ஓ ஓ தம்பிக்கு ஏன்னு சொன்னா இப்ப படிப்புல எல்லாம் கூடி இப்ப இப்ப ரொலி ஒன்றை பண்ணி கொடுத்தோம் மண் அடிச்சு ஏற்றட்டும் என்ன என்ன அப்படி இல்லை, உட உடனே சாப்பிட்றேன் என்ன சின்ன வாயால.
ஆ சீமெந்தலைக்க.
ஆ இதுலேயும் ஒன்று கிடக்கு என்ன இந்தாங்க, இதை காயந்தண்ணாக்கு கொடுக்கணுமா அம்மா?
இவ்வளவுதான்.
காயந்தண்ணாக்கு இது சாப்பிடட்டுமா? நல்லதா உடம்புக்கு.
இது என்ன இது?
வண்டி குறைக்கிறது.
பபுள்
ஓகேம்மா. அடுத்தா வந்துட்டு ஒரு டெலி உண்டு என்ன. உண்மைக்குமே நாங்கள் என்னதான் என்னதான் வந்துட்டு எங்களை நேசிக்கிற உறவுகள் எங்களுக்காக வந்து என்னதான் தான் கொண்டு வந்து தந்தாலும் நாங்கள் ஒன்றையுமே வந்து ஒழிக்கிறே இல்லை.
ஆ தெரியலப்பா.
என்ன வேற இருந்தாலும் வந்து நாங்கள் வீடியோவில் வந்துட்டு ஒன்று ஒழிக்காம காட்டுறது வளமா. அதே வகையில் வந்து இன்றைக்கு நாங்கள் காட்டிக்க ஜோசிப்பினம் என்னது தங்களுக்கு தந்ததை காட்டுன்னு சொல்லி மேக நாங்கள் எதையுமே வந்து ஒழிக்கிறே இல்லை. அவங்களுமே வந்து பார்த்து சந்தோஷப்படணும். தாங்க கொடுத்து வந்துட்டு அவங்களுக்கு பிரியோசனமாக இருக்குன்னு சொல்லி அப்போ அந்த வகையில் வந்துட்டு நாங்கள் அதை எல்லாத்தையுமே வந்து காட்டுறோம். ஒன்றுமே நாங்கள் ஒழிக்க போகிறதும் இல்லை. எனக்கு ஒழிக்கிறதால எந்த பலனும் இல்லை.
என்ன மோட்டர் மோட்டர் சைக்கிள்.
இது மோடி இது காரணம்.
இது ஜப்பான் டயர்.
இதுல நான் நான் நீங்கள் அம்மா எல்லாரும் போகலாம்.
ஆ
இது ஜப்பான் டயர் என்ன?
ம் ஜப்பான் டயர் தான் போட்டுக்கூடாது.
இது பிராண்ட் நியூ கார்.
ம்
ஆமாம், இங்கே இருநூற்றி நாற்பது ரூபா ஓடுமா? ஆமாம், இருநூற்றி நாற்பது வெள்ளை வெள்ளை காலம் ஃபுட்டெல்லாம் தந்திக்க பாருங்க. வேற லெவலில் ஓடுமா. பெரிய
நாங்கள் இது ரெண்டு
ஆ அப்படியேடா பாப்போம்.
புளியப்பா
தான் ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
ஓப்பன் பண்ணி பார்ப்போம். என்ன
இது என்ன கொஞ்சம்
உடைப்போம் என்ன.
நான் பிடிக்கும். இந்த பிறந்த நாளை முன்னிட்டு வந்துருக்கேன்.
தம்பி பிறந்த நாளை முன்னிட்டு வந்திருக்கேன். பெட்டியை ரக்கம் காணி பட்டிருக்காங்க.
ட்ரக்கு.
இங்கே முன்னுக்கு வந்த உடனே எழுதிட்டு ஏதோ.
ஏந்தி பாரு.
ஆ வினுஷ் வந்து புரண்டி கார்டு.
இது இது வினுசுக்கு புரண்டி காட்டு பிள்ளைக்கா கொண்ட காட்டல.
இல்லை இல்லை அது இல்லை இல்லை என்ன எழுதிக்கிறேன்னு பாருங்க. ஆ டெய்லி வந்து காலம் பின்னேரம் ஆறு மணியிலிருந்து எட்டரை மட்டும் படித்தா பத்து நிமிஷம் கொடுக்கணுமா விளையாடுறாரு. எப்படி எழுதி தான் கொண்டு வந்துருக்கா எல்லாம் பார்த்துக்கு.
பார்ப்போம் வாங்க.
இங்கால வந்து கேள்வி விடையில செய்கிறாங்க. சரி ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ
பேனோட மயம் இந்த மாதிரி.
என்ன குட்டியும் கொடுத்துக்கூடாது.
கொப்பியும் கொடுக்குறாங்க. நம்ம என்னென்ன பாவிக்கிறதுக்கு வட்டி போடணுமா இதுக்கு?
சரி அது என்னடா பாப்போம்.
ம் அடே தம்பி சார்ஜ் போடுறாரு.
ஆ இப்போ சார்ஜ் போட்டு தான் போடணும் பேட்டரியை.
ஓ சார்ஜ் போடுறோம் நல்லா ஓடும் பாஸ்டா. ம் ரிமோட்டு கூடாது எப்படி நாங்கள் பிறக்குவோமா அதை வழியாக கொட்டி இதில் பெருசா கிடக்குன்னா ஆளை பார்க்க போய் ஊமை கொட்டை மேய்க்கிறது.
பாப்பா
வா இங்கே வேறுங்க காரு தம்பிண்டு
பாவம் அதுக்குள்ள
இது எங்கே ஓடிக்கொண்டு போறது? குழந்தையெல்லாம் விளையாடு.
கொண்டு வந்து காட்டுறாங்க கிட்ட இருக்கா ஸ்ப்ரிங்கடா. இஞ்சி பேர் இஞ்சி பாருங்க வேற லெவலில் கிடக்குன்னு.
சின்னதான் நல்லா இருக்கும்.
இஞ்சி பாருங்க வேற லெவலில் கிடக்குறேன்.
பிராண்ட் நியூ கார்
துவக்குமாண்டு கூடாது கூடாங்க துவக்கு.
இதாண்டா ரிமோட். இதாண்டா ரிமோட்.
ஆ
இதான் ரிமோட்டா
இதான் கண்ட்ரோல் பண்ற.
எது
இல்ல
ரெண்டு நாளைக்கு தானே, ரெண்டு நாளைக்கு விஜி போட்டு அங்கே கிளம்பி விடுவீங்க.
ரெண்டு. சரி அப்படி இருந்தா தெரியும் தம்பிக்கு.
ஆ
நிலத்துல கோடி பார்ப்போமே.
பேட்டரியும் தந்துடக.
ஆ
ஓ இங்க ஸ்கூட்டர் ஸ்கூ டிரைவர் தந்துடக ஞாபகம்மா.
இரவு தான் பொருத்தம்.
கலட்டி கூட்டுறாங்க அந்த இடம் கலட்டி ஏறுறாங்க பாருங்க. ஏன்னா இங்கே அந்த ஸ்க்ரூ டிரைவர்லாம் இருக்கான்னு சொல்லி போட்டு ஸ்க்ரூ டிரைவர் தந்து விடாங்க. டைமிங் எல்லாம் செக் பண்ணிக்கிறாங்க.
எங்க
இதுக்கு இது சொக்கச்சோறு மாற்றணுமா?
எப்ப ஒரிஜினல்
சொக்கச்சோறு ஓ சொக்கச்சோறுல மாற்றணும். விட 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 கலட்டி போடுவோம். இங்கே வரும் இருநூற்றி நாற்பது ஓடும்.
தோ
ஓ கொண்ட ஸ்கூட்டர் தான்.
என்ன இவ்வளவு இருக்கும்? ஆ
இந்த ஸ்கூட்டர் இல்லாட்டும் செய்யலாம
என்ன சொல்ற?
இதான் நான் சார்ஜ் போடுறேன்.
ரிப்பேர் பார்ப்போம். மெக்கானிக்
ஏ
ஏ
செய்ய சொன்னோம்.
கலட்டாத.
அண்ணே பேட்டரி போடுறோம் பேட்டரி
போடணும்.
பட்டி அந்த ரிமோட்டுக்கு தான் போகும்.
இல்ல ரிமோட்ஸ் நான் சும்மா
இல்லை, இதுக்கு தான் போடுவோம். மெக்கானிக் ஸ்டேஷன் போடுவோம் நாங்கள்.
என்ன ஒரு பெட்டி தான்,
இங்கே இங்கே பேட்டரி இதை பிடிங்க மாமா,
அப்ப இது என்ன?
ஒரு பெட்டி தான் போடுற இதுக்கு.
ஆ
கொண்டு வா போ.
இது ஒன்று எக்ஸ்ட்ரா வந்திருக்கு.
இதுக்கு பட்டி வருது.
ஆ இது கொஞ்ச நாளைக்கு தான்.
இல்ல
ஆ
வண்டி
இது கொஞ்சம் கொஞ்ச நாள் தான் ஓடுமா மாமா, புறோ ஓடாது.
ம் ஏன்
இது என்னடா?
இதான ரிமோட் என்ன
இதுக்கும் பட்டி தான் இஞ்சு.
இது ஆ
அப்ப இதுக்கு பட்டி
பாப்போம் பாப்போம்
இதுக்கு பேட்டரியே சார்ஜ் போடுற இது போட மாட்டான் இதுல பேட்டை.
சார்ஜ் போடுறது
ஓ லைட் இல்லாம பார்த்தது எல்லா பக்கத்தாலே என்ன ரோடு
இதுக்கு மூடி மூடி
சுவிட்ச் சுவிட்ச் போட்டு தான் கிடக்கு. மூட்டு கிடக்கா
ஸ்கூட்டர் அங்க
என்னது இருக்காடா?
கிடக்கட்டுமா? கொஞ்சம் அங்கே மெக்கானிக் கடைக்கு கொண்டு போகணும். ரைட்டு கிடக்கட்டும்.
சூ சூடோட
பூட்டி விடுங்க அதை வச்சு.
இல்லை கிடக்கட்டும், இப்படி செலவு சும்மா கிடக்கட்டுமா?
அந்த புத்தகத்துல பார்க்க
அப்புறம் ஆள் ஓடிடும் பக்கம்.
ஓ இந்த விட்டாருவா
சார்ஜ் போடுறத பேட்டரிக்கு சார்ஜ் போடுற மாதிரி இது பேட்டரிக்கு போடுற சார்ஜ் கலட்டி பேட்டரியை மட்டும் சார்ஜ் போடலாம். ஒரு பேஸ் பேட்டரி எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடாதோ.
ம்
இது இதுக்கு வந்தது பேட்டரி.
இருக்கு
ஸ்கூட்டர் எடுத்தா
ஸ்கூட்டர் எங்க
மூட
நான் சொன்னேன் அதுக்கு தான் பட்டி என்று
கிடக்கணுமா?
ம்
வா இது வந்துட்டு சார்ஜ் போட்டு போட்டு பாய்க்கலாம். அது பேட்டரியின் பேட்டரி கொஞ்சம் பழுதா போச்சுன்னு சொன்னா இங்கே ஒன்றும் செய்யல.
அப்படின்னா கண்ணா
லண்டனுக்கு தான் போகணும் ரிப்பேர் பண்ண.
ஏ
பேட்டரி இங்கே இல்லை. இந்த பேட்டரி
உங்கான எடுத்துருக்கேன்.
அப்படி கூட்டுறாரு இது அங்க வச்சு.
இது சன்னதியை பண்ணிருந்தேன் அவனை ஒரு மாதிரி. ஓட இதுக்கு அஞ்சு பேட்டரியா?
ம்
ஓ இதுக்கு எங்கண்ட ஊர் பேட்டரி தான் போடுறது?
அப்ப நாங்க வர வாங்கிட்டு வருவோமே.
ம் காசு கிடாக்கு.
அம்மா தருவாதானே.
ஆமாம் சொன்ன நீங்களே.
நான் சொல்லிடுது.
ஆ
என்னடா?
அதானே கும்பலாங்காம கிடக்குன்னு புத்தகத்தை பார்த்தா தெரியுமா? அது கிடக்கட்டுமா? நாங்கள் பிறகு கண்டுபிடிக்குமா?
ஓ இப்போ வைங்க இந்த ஸ்கூட்டர்.
ஆ இதை போடத்தான் வேலை செய்யுமா?
ம்
பத்தி போட வேலை செய்யும் பிறகு இப்படி அம்மாக்கு ஆள் பாயுமா? இங்கே அம்மா பாயிரமா தான் கிடக்கு. சரி ஓகே, அம்மாக்கு வந்து பார்த்துருப்பீங்க. நம்மளா வந்துட்டு எங்களுக்காக வந்துட்டு உறவுகள் வந்து கொண்டு
பாஞ்சோண்டு போனாலும் கவனமா
இதே மாதிரி பார்ப்போம்.
வந்துருக்கீங்க. அப்படியே நிலைமையில வந்துட்டு உண்மைக்குமே எங்களையுமே வந்து ஒரு உறவா மதிச்சு எங்களுக்காக வந்து கொண்டு வந்துருக்கீங்க. உண்மைக்கு வந்துட்டு வேற சந்தோஷம் என்ன? தம்பிக்கு சந்தோஷமோடா?
எனக்கு தான் கூட சந்தோஷம்,
உனக்கு தான் கூட சந்தோஷம். எந்த சந்தோஷம்?
கார் வந்தபடியா
பெரிய பெரிய சந்தோஷம்.
ஆ பெரிய சந்தோஷம். உண்மைக்கு வந்து பெரிய சந்தோஷம் உங்களுக்கு.
டீசலுக்கெல்லாம் போவான் காரில்.
ஓ மேன இதுல போகலாம் மேன.
ம் நான் நான் இந்த
நான் இதை ஆனா இது காடுகளுக்கு எல்லாம் பாயும் சொல்லிட்டு போகணும். புல்லுகளுக்கு எல்லாம் பாயும்.
ஆ
ஓ ம் பட்டி காசு கிடக்கு.
பட்டியை பண்ணி கொடுத்து போட்டுட்டு இருப்போம். இல்ல
ஒரு வாட்டிக்கு ஒரு வாட்டிக்கு நான் தருவேன்.
ரெண்டு ரெண்டு பட்டி ரெண்டு பட்டி.
ஆ உண்டு தான் இருக்கிறோம்.
ரிமோட் பற்றி காட்டுவோம் தம்பி.
ஆ?
ஏ
கொண்டு போய் ரிமோட் நான் அப்படி காட்டுவேன்.
ஆ சரி ஓகே. இப்போ நாங்களுமே வந்து கணக்கை காய்ச்சி கொள்ளலாம். நாங்கள் வீடியோ வந்துட்டு முடிக்கணும்.
ரிமோட் பற்றி கலட்டுறீங்க.
இந்த வட்டியுமே வந்து இங்கே பழுதுன்னு சொன்னால் londan உக்கு தான் வந்து நாங்கள் காரை வந்து கொண்டு சர்வீஸ் பண்ணுவோம் முடியுமா?
ஆமா,
ம், நீ கொண்டு சேஞ்ச் பண்ணி கொண்டு வா.
சரி ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள. அந்த வீடியோ கரெக்டுகளை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். உண்மைக்குமே வந்து அந்த அக்கா ஃபேமிலிக்கு வந்து பெரிய பெரிய நன்றி. என்ன எங்களுக்காக வந்துட்டு என்ன சொல்கிறோம், நாங்கள் எதிர்பார்க்காத அளவு வந்து கொண்டு வந்தீங்க. உண்மைக்கு வந்து எங்களுக்கு வெளிநாட்டுல சொல்லி ஒருத்தர் இல்லை, எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி இல்லை தானே நம்ம அப்படி எல்லாமே வந்து பிரேமாமாக்கள் அந்த அக்காக்கள் எல்லாம் வந்துட்டு
ஆ, சொந்தக்காரர் எல்லாம் நான் இப்படி எங்களுக்கு இந்த இதால பார்த்த உறவு எல்லாம் கூட
கூட என்ன உண்மைக்கு வந்துட்டு அப்படி எல்லாமே நாங்கள் வந்துட்டு சந்தோஷப்படுறோம். எல்லாருக்குமே நல்ல சந்தோஷம். அம்மம்மாவுக்கு வந்து காரை கண்டா பெரிய சந்தோஷம் என்ன.
ஓ,
மற்ற அம்மம்மாவுக்கு சுவருக்கு வந்துட்டு மருந்து கொடுத்தா இன்னும் பெரிய சந்தோஷம் என்ன.
கிளினிக்கு கூட்டிட்டு வாங்க.
மாறிச்சா மாறிச்சா செஞ்சு விட்டுறாருன்னா சுகர் ஓடி போடுமா இது சாப்பிட்டா
தப்பாம
என்னம்மா அப்பமா கிளினிக்கு கூட்டிட்டு.
கொஞ்சம் போல.
பார்ப்போம்.
ஓ ம் நீங்க சாப்பிடுங்க மனசால.
தப்புமே வாங்கமே தப்பு இல்லாத.
சரி, நாங்கள் அந்த வீடியோ முடிச்சு கூட வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
ஆ.